கலாச்சார சின்னங்கள் உங்களை சுற்றி எத்தனை இருக்கிறது என்று நீங்கள் ஏதாவது பார்த்திருக்கிறீர்களா? அதை பற்றி எழுதியிருக்கிறீர்களா? நானும் கல்லூரியில் முதுகலை படித்து முடிக்கின்ற வரைக்கும் இதை பற்றியெல்லாம் யோசித்ததில்லை. ஆங்கில இங்கே அவருடைய உரையை, ரமணி அவர்களின் உரையை கேட்டபொழுது என்னுடைய ஆங்கில வகுப்பிற்கு போய்விட்டேன். நான் இளங்கலை ஆங்கிலம் படித்துவிட்டு நான் படித்த கல்லூரியில் முதுகலை ஆங்கிலம் இல்லை என்பதற்காக வரலாறு படித்தேன். நாங்கள் வினாத்தாளிலேயே எழுதுவோம். எங்கோ எப்போதோ நடந்த வரலாறுகளை சொல்லி இங்கே இப்போது நம் வரலாறுகளை வீணடிக்கிறார்கள். ஆனால் நான் படித்த அந்த வரலாறு தான் எனக்கு வேலை கொடுத்தது. எல்லோரும் என்னை கேலி செய்வார்கள். பியூசியில் maths, physics, chemistry, BA English literature, MA history, இது படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று ஒரு விளம்பரம் வந்தால் மட்டுமே உனக்கெல்லாம் வேலை கிடைக்கும் என்று. அப்படி ஒரு விளம்பரம் வந்தது.